பாப்பா,
உனக்கு வேற இலை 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 இல்லாமல் நான் சாப்பிட மாட்டேன்.
எனக்கு இலை இல்லாமல் சாப்பிட்றேன்னா இந்த மட்டன் மட்டும் அப்படி.
ஆனா அதுவும் இல்லாம எங்க வீட்டுல இருக்குது இல்ல, அதனால.
நாம் எப்போ பாரு ஞாயிற்றுக்கிழமையில மட்டன் எடுக்கிற சமயத்துலலாம் மணி பதினொன்று ஆயிடுது சாப்பிட்றக்கு. அப்பளையா பதினொன்று சொல்லியாச்சு.
ஆமா, காலையில பழைய சாப்பாடு ஏதோ கொஞ்சம் கரைச்சி குடிச்சோம். அங்கேயே உட்காருமா, கொஞ்சம் தான் போட்டிருக்கிற.
கொஞ்சமாக போடு சாமி, கொஞ்சம் கொஞ்சமாக போடு. எனக்கு சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக போடு. அப்புறம் ம் இதுதாங்க நண்பர்களே நான் செஞ்ச அந்த மட்டன்.
அப்புறம் இங்க பாரு, காட்டுவா
அப்புறம் இது எங்கள் பாப்பா செஞ்சதுங்க.
சிக்கன்.
அப்புறம் எலும்பு ரசத்தை எடு, எலும்பு ரசம் எனக்கு பிடிச்ச எலும்பு ரசம். இது எலும்பு ரசங்க.
ம்
அது பார்த்தீங்கன்னா அரை சட்டிக்கும் கம்மியாக தான் வச்சுருப்பேங்க.
எல்லாம் போட்டிருக்கிற சாப்பிடு.
ஆனால் இந்த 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 குழம்பவே மட்டும் ஊற்றிம்பாங்க.
ம்
அது நான் ஒருத்தி தான் சாப்பிட்றனால அடுத்த நாள் பார்த்தாலும் மீதியாக இருக்குது.
ஆமா,
சுகாஸ் கோயிலுக்கு பாரியூர் கோயிலுக்கு போயிருக்குது, இன்னும் மட்டன் சாப்பிடல. அதுக்காகத்தான் சிக்கன் செஞ்சு வச்சுக்கிறது. மட் சரிடா தங்கம், சரி சாப்பிடு.
சரி வாப்பா. பாருங்க, இதை பார்த்தாவே சாப்பிடணும் போல இருக்குது. இலையில சூடா சாப்பாடு, சூடா கறி குழம்பு.
ஆமாம் ஆமாம் ஆமாங்க நண்பர்களே, இப்படி போட்டு நீங்கள் சாப்பிடுங்க. இலையில சாப்பிட்டா தான் இலையில என்னமோ சத்து இருக்குதுங்கிறாங்க. ஆனால் நாங்கள் எல்லா சாப்
ஆமா, அந்த சூடா சாப்பாடு சூடா நம்ம போடும்போது அந்த சத்தெல்லாம் அதுல இறங்குமாமா. அந்த இலையே ஒரு மாதிரியாகி சாப்பாடு வாழை இலை மணம் அடிக்குது.
ஆமாம், அது வெந்துரு, வாழை இலை வெந்துரு. அப்புறம் நாங்கள் மற்றதுக்கெல்லாம் போடுறது இல்லைங்க. இதுக்கு மட்டும் எனக்கு ரொம்ப பிடிக்குங்களா, அது இலை மணம் ரொம்ப பிடிக்கும்.
நான் சாப்பிட்டு பார்த்துக்கிறேன், என்னால் முடியாது.
சாப்பிட்டுப்பாரு,
ம்
சூப்பராக இருக்குதா நான் செஞ்சது.
போன வாரம் கூட எனக்கு இப்படி இல்லை, இந்த வாரம் சூப்பரா இருக்கு. ம்
போன வாரம் செமைய அது கூட்டுக்கறி கூர்க்கறிங்கிறதுனால சாமி கால் தலையில் இருக்கிறது அந்த ப்ள இது ரத்தம் எல்லாமே போட்டு வச்சுருந்தாங்க.
அந்த மணமெல்லாம் கலந்து வரனால எனக்கு கொஞ்சம்.
எல்லாமே கலந்து கொடுத்துருந்தாங்க. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்தது. அது நான் ஒரே டைம் தான் சாப்பிட்டேன். அப்புறம் அது எனக்கு ஏன்னா என்னமோ மாதிரி இருந்ததுங்க வயிறு, நான் சாப்பிடவே இல்லை.
ம்
அடுத்த நாளும் என்னமோ பிற என்னமோ சாமிக்கு ரொம்ப இதுன்னு அது சாப்பிடவே இல்லை. நான் மறுபடியும் சாப்பிடவே இல்லை.
ஆமா, அவங்க அப்பாவுக்கு தான் சூடு வண்டி.
ஆ கரெக்டாக அவர் காலையில் வந்தாருங்களா. அப்புறம் சரி அவருக்கு ச அவரை விட்டுட்டு நாங்கள் சாப்பிட்டோம்.
நல்லா.
பரவாயில்ல. காலையில் சாமி அதை தள்ளி விட்டு எங்கேயாச்சும் கமுத்துற போகுது
நான் ஒன்றரை வட்டலையும் எல்லாரும் ஊற்றிப்பேன். எங்கள் அம்மாவுக்கும் எனக்கும் மீட்டிங் சேலஞ்ச் ஒரு நாளைக்கு வைக்கலாமா?
பார்த்து. அது நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகாது. நான் மெதுவாக சாப்பிட்ருப்பேன்.
சோத்து தள்ளிடுவ நீ.
ஐயோ நான் மெதுவாக சாப்பிட்ருப்பேன் சாமி. அது எனக்கு பிடிக்கும். இப்போல்லாம் நான் வேகமாக முழுங்க முடியறதில்ல.
எங்கள் அம்மா வந்து சிக்கன் சாப்பிட்றதில்ல, அதனால வைக்கல.
நான் நான் வந்து நாட்டுக்கோழி தான் சாப்பிடுவேங்க நண்பர்களே, இது சாப்பிட மாட்டேன்.
சுகாசுக்கு வறுத்து வறுத்து நான் சாப்பிட்டுருக்கிறேன். ம் உனக்கு வேண்டாம்னா நீ கேட்க மாட்டேன்.
அட அதுக்கு போட்டுறாத, சிக்கன் வேண்டாம், பெண் குழந்தைக்கு கொடு கொடுக்காது.
அட ஒரே ஒரு பீஸ் தான் போட்டு அதெல்லாம் சாப்பிடு. வா பாப்பா, அடிச்சு போடுவேன், வச்சு சாப்பிட்டு வா, அப்புறம் கேளு. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சண்டே ஸ்பெஷல். சுகாஸ் குட்டி அவங்க தாத்தாவும் கோவிலுக்கு போயிருக்கிறாங்க. சக்தி வேலைக்கு போயிட்டு வேலைக்கு வேலைக்கு போயிட்டு இப்போ தான் வருவாங்க இனிமேல்.
பாரியூர் போயிருக்கிறாங்க.
அதனால நாங்கள் மூணு பேரும் இப்போ சாப்பிட்றோம். ரொம்ப பசியாக்குது, என்னால் பேசவே முடியல.
ஆமாங்க ஆமாங்க, பேசவே முடியலைங்க நண்பர்களே.
பதினொன்றையாச்சு.
வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம் வாங்க. வணக்கம்.
ஓகே, உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு சொல்லுங்கள்.
முற்பகல் வணக்கம் அனைவருக்கும்.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.